ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Saran Kitchen Gudiyatham. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈஸியான சிம்பிளான வீட்டிலே எப்படி நெய் காய்ச்சதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் நெய் காய்ச்சதை பற்றி மூணு வீடியோ போட்டிருக்கோம். இது நாலாவது வீடியோ. இது மூணு வீடியோ விட இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் கரண்டி இருக்கும். இந்த கரண்டி மட்டும் வச்சுமே நம்ம நெய் காய்ச்ச போகிறோம் இன்றைக்கி. இதுனா ஒரு மாதம் சேர்த்து வச்ச பால் ஏடு. இது வந்து நம்ம நெய் காய்ச்சதுக்கு நாளைக்கு காய்ச்சறோன்னா இன்றைக்கே எடுத்து வெளியே வச்சிடணும். காலையில் எடுத்து வெளியே வச்சிடணும். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா அகலமான கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நான் இன் நாளைக்கு நெய் காய்ச்ச போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கி காலையில் எடுத்து வெளியே வச்சுட்டேன். ஏன்னா இது வந்து நல்லா இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தால் கெட்டியாக இருக்கும். அதனால எடுத்து முன்னாடி வச்சிடறேன் வெளியே நான். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த கடாயில் கொட்டிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம மூணு டப்பாவில் இருந்ததும் கடாயில் கொட்டிக்கணும். இப்போ இதோட ஒரு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். திரும்பவும் நாளைக்கு காலையில் வந்து நம்ம இதை நெய் காய்ச்ச போகிறோம். இந்த கரண்டி மட்டும் தான் வச்சு நம்ம நெய் காய்ச்ச போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு தட்டு ஒன்று போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். நாளைக்கு தான் நம்ம நெய் காய்ச்ச போகிறோம். நெய் காய்ச்சதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே காலையில் எடுத்து வெளியே வச்சிடணும். ஏன்னா இது வந்து தண்ணி ஆகிறதுக்காக. இப்போ இதை ஊற்றி நம்ம எடுத்து வச்சிட்டோம். நாளைக்கு காலையில் வந்து நெய் காய்ச்சலாம். வாங்க, மறுநாள் காலையில் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இதுலேருந்து வெண்ணெய் எடுக்க போகிறோம். இந்த கரண்டி இருக்கணும். மெயினாக நம்மளுக்கு கரண்டி மட்டும்தான். இப்போ இந்த கரண்டி வச்சு இது நல்லா இப்படி அடிக்கணும். இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ரொட்டேட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அது எப்படி பிரிஞ்சு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்களா, எவ்வளோ அழகாக வெண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா போதும். நானே வீடியோ எடுக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது கொஞ்சம். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிங்கன்னா பாருங்கள் எப்படி இப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். தண்ணி தனியாக வந்துடும், வெண்ணெய் தனியாக வந்துடும். நம்மளுக்கு ரெண்டே நிமிஷம் போதும். கரண்டி மட்டும் இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ இது எப்படி வெண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக வந்துருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அடிச்சிருக்கோம். நல்லா அடித்தா இப்போ வந்துடும். இப்போ நம்மளுக்கு இப்போ பார்த்திங்களா, ரெண்டே நிமிஷத்தில் நம்மளுக்கு வெண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் இதை ஒன்றா சேர்த்து தண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணிடணும்.
பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வெண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த மெத்தட் யாருமே சொல்லி தந்துருக்க மாட்டாங்க இது வரைக்கும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் தான் போதும் நம்மளுக்கு. கரண்டி வச்சு அடித்தா வந்துடும். இந்த தண்ணி நம்ம கீழே ஊற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு லிட்ரு நெய் வரும் இதில். இப்போ இந்த தண்ணி நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடுறேன். பாருங்கள், இப்போ நான் நல்லா தெளிவாகவே பாருங்கள், வெண்ணெய் தனியாக தண்ணி தனியாக. தண்ணியில் பாருங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் கூட வெண்ணெய் கிடையாது, வெறும் தயிர் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இதை இப்போ நம்ம இதை மட்டும் பார்த்து மெதுவாக கீழே ஊற்றிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு அழகாக வெண்ணெய் மட்டும் தனியாக எடுத்தாச்சு. பாருங்கள், எனக்கு இதில் ஒரு லிட்டர் நெய் வரும். எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ எதுவுமே தேவையில்ல, கரண்டி மட்டும் அடிச்சிங்கன்னா இந்த வெண்ணெய் நம்மளுக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடும். மிக்சிலாம் நம்மளுக்கு தேவையே கிடையாது. அதேமாதிரி ஃப்ரிட்ஜ் வாட்டர் கூட நம்மளுக்கு தேவை கிடையாது. ஐஸ் க்யூப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் ப்ளைனாக வீட்டில் இருக்கிற கரண்டியை வச்சு நம்ம செய்கிறோம். இப்போ இதை அப்படியே தூக்கி வச்சு நெய் காய்ச்ச வேண்டியது தான். இப்போது கேஸ் பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள், நெய் உருக ஆரம்பிச்சிடுச்சு. வெறும் நம்மளுக்கு பத்து நிமிஷம் போதும். பாருங்கள், இப்படியே வேணும்னா கூட வெண்ணெய் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கணும். வெண்ணெய் உருக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மெத்தட் இது வரையும் யாருமே சொல்லி தந்திருக்க மாட்டாங்க, யாருக்குமே தெரியாது. நானே புதுசாக கண்டுபிடிச்சிட்டு தான் இது. ரொம்ப ஈஸியான மெத்தடு. வெறும் பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம நெய் காய்ச்சிடலாம். பாருங்கள், உருக ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. வெண்ணெய் எல்லாம் கரைஞ்சி வருது பாருங்கள். இது பொங்கும், அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு கலக்கி விடணும்.
நெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில். இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கினோன்னா கிடைக்காது. நேச்சுரலாகவே நம்மளுக்கு எவ்வளோ அழகாக கலராக வருது பாருங்கள். மணல் மணலாக சூப்பராக இருக்கும், வாசனையாக வாசனையாக கம கமன்னு இருக்குது வீடு ஃபுல்லாக. பாருங்கள், நெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் ஃபுல்லாக. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் இந்த நெய். பார்த்தீங்களா எவ்வளோ எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள் நெய். நெய்யை வந்தாங்க இங்கே பாருங்கள், நெய் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகணும், இருக்கிற திப்பி மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னும் இது ப்ரௌன் கலரில் ஆகலை. பாருங்கள், இது ப்ரௌன் கலரில் ஆகணும். இப்போ இதில் நம்ம முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் அது போட்டால். உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை போட்டோடனே அடங்கிடுச்சு பொங்கந்து. பாருங்கள், இப்போ இது ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கிண்ணமும் இந்த மாதிரி ஃபில்டரும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம் வாங்க. வாசனை பயங்கரமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி அடியில் திப்பி வரும், அதை தூக்கி போட்டுடணும். இந்த மாதிரி அடியில் வரும், அதை தூக்கி போட்டுடலாம். அதுதாங்க நம்மளுக்கு சூப்பரான கமகமக்கும் நெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாசனை சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Saran Kitchen Gudiyatham சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.